Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை தனிஷ்க் நகை கடையில் 100% தங்கம் பரிமாற்றம் புதிய திட்டம் அறிமுகம். கோவை மேட்டுப்பாளையம் வெள்ளக்கிணறு பகுதியில் இயங்கி வரும் தனிஷ்க் நகை கடையில் அந்நிறுவன மண்டல வணிக மேலாளர் சந்திரசேகர், வட்டார வணிக மேலாளர் வினித், அசோகன் முத்துசாமி, பிரான்சைஸ் நிர்வாக இயக்குநர் ஆகியோர் 100% தங்க பரிமாற்றம் புதிய திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தனர். இந்த புதிய திட்டம் குறித்து அவர்கள் கூறுகையில், தனிஷ்க் நகைக்கடை தற்போது வாடிக்கையாளர்களுக்கான 100% தங்க பரிமாற்றம் என்ற ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளோம். அதன்படி வாடிக்கையாளர்களின் பழைய தங்கத்திற்கு அதிகபட்ச மதிப்பை வழங்கிட திட்டமிட்டு கடந்த ஒரு வார காலமாக இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றனர். கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பாலிசி என்ற திட்டத்தின் மூலம் வாடிக்கையாளர்கள் தங்களுடைய பழைய நகைகளுக்கு கழிவே இல்லாமல் அதற்கு பதிலாக புதிய வடிவமைப்புகளை கொண்டு புதிய தங்க ஆபரணங்களாக தரம் உயர்த்திக் கொள்ளும் ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த திட்டத்தின் மூலம் வாடிக்கையாளர்கள் தங்கள் தங்கத்திற்கான அதிகபட்ச மதிப்பை பெறுவதை உறுதிப்படுத்துகிறது. இந்தியாவில் உள்ள எந்த நகைக்கடையில் இருந்தும் வாங்கிய 20 கேரட் மற்றும் அதற்கு மேற்பட்ட பழைய தங்க நகைகளாக இருந்தாலும் அவற்றை தனிஷ்கில் அளித்து புதிய ஆபரணங்களாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த தங்க பரிமாற்றம் திட்டத்தின் கீழ் தனிஷ்கின் சிறப்பான தங்க நகைகளான கிளாஸ் குந்தன், குந்தன் போல்கி, ஓப்பன் போல்கி, பிஜிடபிள்யூஎஸ் வண்ண கற்கள் மற்றும் இன்னும் பல பிரிவுகளிலான நகைகளையும் தனிஷ்க் தங்க பரிமாற்றம் திட்டத்தின் மூலம் வாங்க முடியும் என்று தெரிவித்துள்ளனர். இந்த திட்டம் வரும் ஜூன் 15ஆம் தேதி வரை செயல்பாட்டில் இருக்கும் என்று கூறியுள்ளனர்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ தனிஷ்க் ஜுவல்லரியிலேருந்து பேசுகிறோம். ஸோ என் பேர் சந்திரசேகர். ஸோ எங்கள் கூட வந்து எங்களோட பிஸ்னஸ் அசோசியேட் மிஸ்டர் அசோகன் சார் இருக்காரு. எங்களோட ஏரியா பிஸ்னஸ் மேனேஜர் வினீத் இருக்காரு. ஸோ இப்போ தனிஷ்கில் இப்போதைக்கு வந்து ஒரு புதிய எக்ஸ்சேஞ்ச் ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்கீம் வந்து 20ஆம் தேதியிலிருந்து ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ கஸ்டமர் அவங்களோட பழைய தங்க நகைகள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து நம்மளோட தனிஷ்க் ஜுவல்லரியா வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஹால்மார்க் ஜுவல்லரியா வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ற ஒவ்வொரு கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச மதிப்பு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அதில் வந்து ஒரு கஸ்டமர் வந்து பிளைன் ஜுவல்லரி வாங்குறாரு, டைமண்ட் ஜுவல்லரி வாங்குறாருன்னா, ஸோ ஒரு நல்ல டிஸ்கவுண்ட்ல வெட்டிங் பண்ட்லிங் ஆஃபர்னு சொல்லக்கூடிய டிஸ்கவுண்ட்டும் நம்மகிட்ட வந்து இருக்கு. ஸோ அது வந்து பிளைன் ஜுவல்லரிக்கு 20% மேக்கிங் சார்ஜில் நம்ம வந்து ஆஃபர் பண்றோம். டைமண்ட் ஜுவல்லரியா இருந்தால் மொத்த வேல்யூலேயே 20% வரைக்கும் ஆஃபர் பண்றோம். ஸோ அந்த கஸ்டமர் அவங்களோட ஓல்டு கோல்டை வந்து கொடுக்குறப்போ மேக்ஸிமம் வேல்யூ கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல், ஸோ அவங்க வந்து இது மாதிரி அடிஷ்னல் பண்டில் ஆஃபரும் அவங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த அப்கமிங் வெட்டிங் சீசன் வந்து டெஃபினட்டாக கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கிட்ட தனிஷ்க் ஜுவல்லரியில வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நியூ ஜுவல்லரியை கன்வெர்ட் பண்றப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ கிளாம் டேஸ்ன்ற ஒரு கலெக்ஷன் ரீசெண்டாக அக்ஷய திருதிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ அது நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு கஸ்டமர் கிட்ட. ஸோ அந்த கலெக்ஷனாகவே கஸ்டமர் வந்து அதை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது போக கஸ்டமருக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்றது மூலமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பழைய ஜுவல்லரி வந்து அவங்களோட அதிக இழப்பு இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்றைய முழு மதிப்புக்கே அவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால அவங்களுக்கு தேவையான புது டிசைனும் கிடைச்சிரும். ஆஸ் வெல் அஸ் ஹால்மார்க் ஜுவல்லரியா வந்து கிடைக்கிறதுனால இன் ஃபியூச்சர் அவங்களுக்கு வந்து அந்த ஜுவல்லரி வந்து எங்க வேணாலும் போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் வந்து 100% வேல்யூ கிடைக்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம நம்ம எல்லா ஜுவல்லரிலையும் கோயம்புத்தூர்ல இப்போ 4 ஷோரூம்ஸ் இருக்கு. இது மேட்டுப்பாளையம் ரோடு, அப்புறம் நமக்கு ஆர்எஸ்புரம், கிராஸ்கட் அண்ட் புதுசாக ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டும் இருக்கு. ஸோ இங்கே இல்லாம கஸ்டமர் தமிழ்நாடு ஃபுல்லாவே எங்க வேணாலும் போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம் தனிஷ்க் ஸ்டோர்ஸ்ல. அது வந்து ஒரு 60 கிளைகள் இருக்கு. ஸோ அவங்க அதோட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம கிட்ட புதுசாக சேவிங் ஸ்கீம்ஸும் இருக்கு. ஸோ அவங்க வந்து கிராமேஜ் பேஸ்லயும் கஸ்டமர் வந்து சேவிங் ஸ்கீம்ஸ் வந்து என்ரோல் பண்ணலாம். ஸோ that அந்த ஏறிக்கிட்டு இருக்கிற கோல்டு ரேட்ல இருந்து அவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அவங்க வாங்குறப்போ அதுக்கு ஒரு சில பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இருக்கும், அதையும் சேர்த்து அந்த பெனிஃபிட் அவங்க அவைல் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் இன்னொரு ஸ்கீம்ல வந்து அமௌண்ட்டா மட்டும் சேவ் பண்ணிக்கிட்டு 10 மாசம் கழிச்சு அவங்க வந்து அந்த மெச்சூரிட்டி அப்போ அதை வந்து அவங்க கஸ்டமர் சம் டிஸ்கவுண்ட்டோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு விதமான சேவிங் ஸ்கீம்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ கஸ்டமர்ஸ் வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் ப்ராசஸ் வந்து நம்ம வந்து அந்த எக்ஸ்சேஞ்சுக்கு இங்கே ஃபாலோ பண்றோம். ஸோ கஸ்டமர் தாராளமாக நம்மளை வந்து நம்பி வந்து கஸ்டமர் இங்கே வந்து வாங்கலாம். ஸோ வந்து கஸ்டமர் கண் முன்னாடியே அந்த கோல்டு ஜுவல்லரி வந்து கேரட் மீட்டர்ல அப்ரைசல் பண்ணிட்டு, தென் மெல்டிங் அவங்க கண்ணு முன்னாடியே பண்ணிட்டு, தென் வந்து ஒரு முழுமையான மதிப்பு வந்து கஸ்டமருக்கு வந்து அந்த இடத்துல வந்து கிடைக்கிற மாதிரி நாங்கள் வந்து உறுதி செய்யறோம். ஸோ அந்த கேரட் மீட்டர் எல்லா ஷோரூம்லையும் இருக்கு. இது போக கஸ்டமர்ஸ் அவங்க வீட்டில் ஓல்டு கோல்டு ஏதாவது வச்சிருந்தாங்கன்னா எந்த விதமான சார்ஜும் இல்லாம ஃப்ரீயாவே இங்க வந்து ஸ்டோர்ஸ்ல வந்து எங்களோட எந்த ஸ்டோர்ஸ்லயும் வந்து அவங்களோட ஓல்டு கோல்டோட பியூரிட்டி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ that வந்து எவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 22 கேரட்டுங்கிறது வந்து ஒரு கேரட் 300 ரூபாய்க்கு மேல வருது இன்னைக்கு வந்து 22 கேரட் 1 கிராம்னு சொல்றப்போ. ஸோ ஒரு கேரட் கம்மியா இருந்தா கூட கஸ்டமர் ஒரு கிராமுக்கு வந்து 300 ரூபாய் வந்து இழக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால கஸ்டமர் தாராளமா அவங்களோட பழைய ஜுவல்லரி எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட ஒரு அட்லீஸ்ட் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிளீன் பண்றதுனால கிளீன் ஃப்ரீயாவே நாங்கள் வந்து கிளீனிங் சர்வீஸ் இதெல்லாமே பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதுவும் வந்து அந்த அந்த ஃபெசிலிட்டி கஸ்டமர் நம்ம கிட்ட அவைல் பண்ணிக்கலாம்.
ரேட் வந்துட்டு இப்ப நாளுக்கு நாள் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. இந்த டைம் வந்து நீங்க பழைய கோல்டு ஆஃபர் எந்த அளவுக்கு? ஏன்னா மக்கள் இருக்கிற நகையே பத்திரம் வச்சுக்கணும்னு நினைக்கிற டைம்ல நீங்க ஒரு ஆஃபர் ஃபெசிலிட்டி நீங்க உள்ள கொண்டு
மேடம், நீங்க சொல்றது கரெக்ட். பட் கோல்டு ரேட் ஏறி ஒரு வகையில நீங்க சொல்றீங்க கரெக்ட் தான். பட் கோல்டு ரேட் ஏறிட்டு போறப்ப இப்போ இன்னைக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒரு கிராமுக்கு 6000 ரூபாய் கொடுக்குறாருன்னா நாளைக்கு 6100 ரூபாயா மாறிச்சுன்னா, எக்ஸாம்பிளுக்கு 6100 ரூபாயா மாறிச்சு, 6200 ரூபாயா மாறிச்சுன்னா அவர் ஒரு கிராமுக்கு 200 ரூபாய் சேர்த்து கொடுக்கணும். பட் இதுவே ஓல்டு கோல்டா கொடுக்குறப்போ அவர் வந்து அந்த கோல்டும் விலை சேர்த்து இருக்கிறதுனால, ஏறிடுறதுனால, அப்ரிசியேஷன் ஆயிடுறதுனால அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டிங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஆர் ஒரு கஸ்டமர் 10 கிராம் ஜுவல்லரி வாங்குறாரு, அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 5 கிராம் ஓல்டு கோல்டு கொடுத்தாருன்னா அந்த எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்ரிசியேஷன் அந்த ஓல்டு கோல்டே கொடுத்துருது, மீதி மட்டும் கொடுத்தா போதும். ஸோ அந்த ஒரு ரீசன்னாலதான் வந்து ஏறிக்கிட்டு போற கோல்டு ரேட்ல அவங்களோட வேல்யூ அதிகமா கிடைக்கும். நீங்க கையில என்ன கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்றீங்களோ அதுக்கான வேல்யூ அதிகமா கிடைக்கிறதுனால அந்த பெனிஃபிட் கஸ்டமருக்கு தான் திரும்பி போகுது. ஸோ அதனால நான் வந்து கோல்டு ரேட் ஏறுறப்போ எக்ஸ்சேஞ்ச் நல்லா தான் இருக்கு நம்ம கிட்ட.
HUID அந்த இதுக்கு எப்படிங்க?
ஆமாம், ஹால்மார்க் இருக்கு சார். 100% நம்ம கிட்ட வாங்குற எல்லா ப்ராடக்ட்டும் ஹால்மார்க் ஐட்டம் தான்.
ஸோ அந்த கோல்டு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அதை எப்படி நம்ம கரெக்ட்
அதுவும் இன்னைக்கு ரேட்டுக்கு எடுத்துப்போம் சார். இந்த ஹால்மார்க்கிங்கிறத நம்ம வந்து 22 கேரட்டுக்கு இருக்கு, 18 கேரட் ஆர் 19 கேரட், எந்த கேரட்டா இருந்தாலும் அதுக்கு ஹால்மார்க்கிங் பண்ணி கொடுக்குறாங்க. 18 கேரட்டுக்கும் ஹால்மார்க்கிங் இருக்கு. ஸோ அதுவும் வந்து இன்னைக்கு ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்கிறோம். ஸோ அதுல வந்து எந்த விதமான கழிவு இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
சார்? இப்போ இதுக்கான ஜிஎஸ்டி, இப்போ அவங்க இந்த கோல்டு கொடுத்து அகைன் அதுக்குண்டான ஜிஎஸ்டி ஏதாவது கால்குலேட் பண்றாங்க?
ஜிஎஸ்டிங்கிறது எல்லா இதுலயும் இருக்கு சார். இப்போ ஜுவல்லரி, எந்த ஜுவல்லரி சேல் பண்ணாலும் ஒரு 3%ங்கிறது ஜிஎஸ்டி இருக்கு. ஜிஎஸ்டி ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே 3% தான். அது எல்லா இடத்துலயும் இருக்கு சார், அது அப்ளிகபிள்.
உங்க சர்வீஸ் 2000.